அன்பு உறவுகளே வணக்கம். என்னை வலிக்கிட்டதோடு அப்படியே நான் ஏனென்றால் இந்த அன்றைக்கு நான் இந்த தமிழர் யாருண்டு என்ன தெரியாம யாருண்டு இந்த கணக்கு வாசித்ததில் எனக்கு ஒரு ஆசை, இந்த பைபிளையும் நான் படிக்க நிறைய. அப்போ நான் இவியலாக இருக்கலாம்னு சொல்கிறேன். நிறைய பேர் விரும்பி எல்லாரும் ஃபோன் அடித்து சொல்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு வெறும் சில நேரம் நான் உங்களுக்கு விரும்பாட்டிலும் மட்டும் எனக்கு அனுப்புறதுக்கும் பயம். அப்போ இரண்டால் உங்களுக்கு விரும்பினா அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணின்ற ஆட்கள் விரும்பிடணும். அப்போ நான் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தனியாக உங்களுக்கு அனுப்பி எனக்கு சில பேர் சொல்கிறீங்க, சில பேர் சொல்கிற இல்லை, காணிக்கை அதிகமான நல்லதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அதை செய்தீங்கன்னா எனக்கு சுகம். அப்போ நான் அவைகளுக்கு மட்டும் போகும். அப்போ இப்போ இந்த ஈழத்தமிழர்களும் இந்த ஈழத்தமிழர்கள் யார் என்று என்ன யோசிக்க நான் அன்றைக்கு அந்த என்ன குந்தி அதோட நிப்பாட்டினான். என்னடா நான் நினைக்கிறேன் பேராசிரியர் கைலாசபதி என்று நினைக்கிறேன். இந்த சலமோன் அரசனிட்ட இந்த ஆலயங்கள் எப்படி கட்டுற அந்த முறைகள் எல்லாத்தையும் கேட்டதாக நான் வாசித்தேன். சரி என்று நினைக்கிறேன், பேராசிரியர் கைலாசபதி என்று தான் நினைக்கிறேன். அப்போ ஏனென்றால் அந்த நாளில் எருசலேம் தேவாலயம் முதல் வந்து அந்த அதாவது வந்து யூதர்கள் தான் கட்டினது. அதுக்கு பிறகு தான் காலத்துக்கு காலம் வந்து அடி அடித்து உடைச்சி திருப்பி கட்டி திருப்பி வந்து இப்போ அதுக்கே பெரிய சண்டை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அப்போ நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அப்போ இந்த கோயில் முறைகள், கோயிலின் அமைப்பு முறைகள் எல்லாம் இந்த எருசலேம் தேவாலயத்திலிருந்து தான் வந்திருக்கும். ஏனென்றால் அந்த நாளில் பாண்டிய அரசன் அது அதை அங்கிருந்து எடுந்ததா. ஏனென்றால் அப்போ அந்த காலத்தில் ஒன்று தொக்க நூற்றாண்டு நூ நூற்றாண்டில் சேர சோழ பாண்டியர்கள்லாம் ஆண்டவர். அப்போ அந்த தகவல் இருக்குது. அப்போ அதுக்கு முதல் சேர சோழரை பற்றி எனக்கு தெரியாது, நிறைய இல்லை. அப்போ இவ்வாறு அந்த ஒரு தகவல்கள். அப்போ இவ்வாறு அப்படி பார்க்க அந்த அந்த க காலங்கள், பருவ காலங்கள் ஆதியாகமம் எட்டு இருபத்தி ரெண்டில் சொல்லுவது, மண்ணுலகு இருக்கும் நாளளவும் விதைக்கும் காலமும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர் காலம் பகலும் இரவும் என்றும் ஓய்வதில்லை. அப்போ அந்த நாலு காலங்களும் அந்த அப்பவே பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ கிறிஸ்துக்கு முன் ஆயிரத்தி நூறுக்கும் நூற்றி அறுபத்தஞ்சுக்கும் இடையில. சரி, இது வந்து இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கதை இல்லை. அப்போ இந்த சொல்லாடல்கள் எங்கிருந்து வந்தது, எப்படி பெற்றிருப்போம் நாங்கள் என்று நான் யோசிக்கிறேன். சரி, எப்படி எனக்கு தெரியாது, நான் எந்த அறிவு சிற்ற அறிவுக்கு சொல்கிறேன். மற்றது பார்த்தீங்களென்றால் எப்படி எல்லாரும் நாங்கள் என்னென்று எப்படி எல்லாம் பிரித்து வந்தாங்கள், என்னென்று வெள்ளையாக இருக்கிறோம் கருப்பாக இருக்கிறோம்ண்டு அது நான் அறிஞர் ஒரு ஆய்வாளர் சொல்கிறார். அது வந்து எங்களோட வெப்பநிலை காரணமாக இந்த அதாவது குளிர் பிரதேசங்கள் உள்ள ஆக்கள் வெள்ளை நிறத்தோலையும், மத்தியமாக உள்ள ஆக்கள் வெள்ளையும் கருப்பும் பூ அந்த பொது நிறம், நாங்கள் எல்லாம் பொது நிறம் என்ன. சில இடங்களில் வந்து இப்போ கருப்பு நல்லா நாடுகள் சில நாடுகளாக பிரிக்கணும், சரியான கற்பயம் இருக்கணும் என்று. அப்போ அப்படித்தான் வந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் ஆயிரத்தி நூறுக்கு முன்னமே பாபேல் கோபுரம் கதவு இருக்குது. அதாவது வந்து ஆதியாகமம் பதினொன்று ஒன்று. அப்பொழுது உலகம் முழுவதும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன. அப்போ ஒரே விதமான சொற்களும் ஒரே மொழியும் தானே அப்போ மட்டும் இருந்தது. ஆதியாகமம் பதினொன்று ஏழுல சொல்லுவது, ஆகவே வாருங்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார். அப்போ இவ்வாறு எங்கட நாட்டிலையும் மொழியில குழப்பம் ஏற்பட்டு இப்படி நாங்கள் எல்லாம் பிரிஞ்சு வந்தது. அப்போ அவைகளும் அந்த அண்டைக்கு அப்படி அந்த மொழியில குழப்பம் ஏற்படுத்தான் எல்லா மக்களும் சிதறுண்டு பிரிஞ்சிருக்கலாமோன்னு நான் யோசிக்கிறேன். இரண்டா எங்களுக்கு எங்களை பற்றிய ஆய்வுகள், அதாவது வந்து தமிழர்கள் பற்றிய ஆய்வுகள் எதுவும் இல்லாதபடியா சரியோ இவ்வளோதான் சிதறண்டு இன்று சிறப்பாக அந்த ஈழத்தமிழர்களும் நாங்களும் மொழியாலான பிரிஞ்சு போயிருக்கோம். அப்போ ரெண்டு உண்டு அப்போவே பிரிஞ்சிட்டோம் என்று. மற்றது ஆதியாகமம் பதினொன்று இருபத்தெட்டில் ஆரோன் தாரான் தான் பிறந்த நாட்டில் ஆரான் தான் பிறந்த நாட்டில் ஊர் என்ற கல்தேயர் நகரில் தன் தந்தை தெராகிற்கு முன்பே இறந்தார். அப்போ என்ன சொல்லுது? இதுதான் அந்த ஆதாரம் பதினொன்று இருபத்தெட்டுல ஆதியாகமம் பாருங்கோ. ஊர் என்ற கல்தேயர் நாட்டில். அப்போ நாங்கள் வந்து சுமேரியர் இந்த மெசொப்பொத்தாமியாவில் இருந்து நாங்கள் ஊர் என்ற நாட்டில் உர் ஊர் என்று வந்ததுன்னு சொல்லினோம். அப்போ இது அப்படியே அங்கே கிடக்கு. நீங்கள் எடுத்து பைபிளை வாசிச்சா தெரியும். சரியோ? அப்போ நாங்கள் யார்? நாங்கள் யார் எனக்கு தெரியும். நீங்களே உண்மையாக யூடியூப்பில் எழுதுங்க, அப்போ தான் மெட்டாக்களும் எழுதலாம். பட் ஆதியாகமம் பதிமூன்று ரெண்டில் ஆபிராம் ஆபிராம் ஆபிரகாம் இல்லை ஆபிராம் கால்நடைகளும் வெள்ளியும் தங்கமும் கொண்ட பெரிய செல்வந்த செல் பெரிய செல்வந்தராக இருந்தார். அப்போ அதை யோசிச்சு பாருங்க, தமிழர்களும் அந்த வெள்ளி தங்கம் அணிபவர்களாக இருந்தனர். என்ன சங்ககால இலக்கியங்களே அது சொல்லுவது. ஆனால் இப்போ என்ன சொல்லினோம் என்றால் இந்த கீழடி ஆய்வுகளில் சட்டி பானை ஆபரணங்கள் இதெல்லாம் அங்கே இருந்தது ரெண்டு, அதனால் நாங்கள் தமிழர் ரெண்டு. ஆனால் இது அப்போவே கீழடிக்கு முதல் அப்போவே அவைகள் பயன்படுத்தினதுகள்லாம் இதுகள். அப்போ நாங்கள் அவைகளோ அவைகள் என்று நான் யோசிக்கிறேன். என்ன மற்றது ஆதியாகமம் பதினஞ்சு பதினெட்டு இருபத்தொன்றில் அன்றே ஆண்டவர் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்து எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூபரத்தேசு போன்ற வரை போ பேராறு வரை உள்ள கேரியர் கேரியர் கெனிசியர் கத்மோனியர் இத்தியர் பெரிசியர் இரபாவியர் எமோரியர் கானானியர் கிர்காசியர் எபூசியர் ஆகியோர் வாழும் நாட்டை உன் வழிமலருக்கு வழங்குவேன் என்றார். அப்போ யோசிச்சு பாருங்கோ. இப்போ ஒரு வெள்ளைக்காராக்கள் இந்த நான் சொல்லியில்லை சண்டைகள் எல்லாம் சரியந்து, ஆனால் இந்த இப்போ எப்போவோ இது சொல்லி கிடக்குது, இவ்வளோ இடங்களையும் உனக்கு வழிமலருக்கும் வழியாக்குவன். இவ்வளோ இடம் யூப்ரட்டிஸ் எகிப்து நாட்டிலிருந்து யூப்ரட்டிஸ் பேராறு வரை உள்ள, எகிப்திலிருந்து யூப்ரட்டிஸ் ஆறு வரை உள்ள இந்தந்த ஊர்கள் எல்லாத்தையும் உனக்கு நான் வழங்குவேன் என்று. எப்படி இதெல்லாம் சும்மா கடவுள் இல்லை இதெல்லாம் போய் அப்படி என்று சும்மா சும்மா வெள்ளைக்காரர் தான் அதையும் படிப்பிக்கணும். ஆனால் அப்படி இல்லை. எழுதி வச்சிருக்கிறது எழுதி வச்சிருக்கிறது என்ன பொய்யா இருக்குமா? ஒன்று ரெண்டு பொய்யா இருக்கலாம். ஆனால் நான் அன்னைக்கு இந்த குகைகளில் இருந்து எல்லாம் எடுத்து இதெல்லாம் ஒன்றும் போயிருக்காது. உண்மையாக அந்த சக்தி இருக்குது என்று நான் நம்பிக்கையோட உறுதியோட நம்புகிறேன். இங்கு தமிழரும் எமோரியர் என்னும் யூப்ரட்டிஸ் ரெண்டுமே வாழ்ந்து தேடியும் கொண்டு தெரியும். அவர் ரெண்டு பேரும் இங்கே தமிழர் என்ன சொல்லினோம், இந்த நான் சிவகணேசன் அவர் ஆய்வு இல்லை சுமேரியர் நாங்களான்னு சொல்லினோம். இந்த யூப்ரட்டிஸ் டைகரை நதிக்கரையில் இருந்தேன்னு சொல்லினோம். ஆதாரம் இல்லைன்னு அவையெல்லாம் நாங்கள் வந்து நான் யோசிக்கிறேன் என்ன தெரியும். அத்துடன் மோரியா நிலப்பகுதியில் தான் ஆபிரகாம் ஈசாக்கமை பலியிடை அழைத்ததும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த என்ன இந்த என்ன குமரி அதான் மோரியா, அங்கே தான் பலியிடுறது, அதான் குமரி. ஆனால் குமரியன் ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த குமரி அந்த இடம் இருந்திருக்கும், அழியே இல்லை, அதுக்குள்ளே புதஞ்சிட்டுன்னு. அப்போ இவ்வாறு இவ்வாறு தமிழர் இப்படி சொல்லினோம், இதை இப்படி சொல்லினோம்னு நான் யோசிக்க நீங்களே இதண்டு நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். மற்றது ஆதியாகமம் ஆகாரம் இஸ்மாயிலும். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினாறு இருந்து பதினஞ்சு. ஆகார் ஆபிரகாமுக்கு ஒரு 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 மகனை பெற்றெடுத்தார். ஆகார் என்ற தம் மகனுக்கு ஆபிரகாம் இஸ்மாயில் என்று பெயரிட்டார். இஸ்மாயில் வந்து இஸ்லாமிய பேர். இங்கு ஸ்மைல் என்பது இஸ்லாமிய பெயரை கொண்டுள்ளதால் தமிழருக்கும் அவர்களுக்கும் ஒற்றுமை காணக்கூடியதாக இருக்குது. ஆபிரகாமுக்கு பிள்ளை பேறு ஆண்டவரின் கட்டளைப்படி பிறக்க காத்திருந்தார்கள். ஆனாலும் சமூகம் அவரை மலடி மலடி என்று சொல்லிச்சு. இப்போ மாதிரி அப்பயும் இந்த க கேலி அவருக்கு இருந்தது. இவ்வாறு தான் தமிழர்களும் சில அசௌகரிய பழக்கங்களை கன்று அந்த கைப்பட கடைப்பிடிச்சனர். ஆதியாகமம் பதினேழு இருபத்தாறில் ஆபிரகாமுக்கும் அவர் மகன் ஸ்மைலுக்கும் ஒரே நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. இது இன்று வரை இஸ்லாமிய சுன்னத்து சடங்காக நிறைவேற சுன்னத்து சடங்கு இந்த விருத்த சேதனம் என்ன என்று சொல்லி இவைகளும் அதை செய்யணும். ஆனால் அதில் இருந்து அங்கால நான் பேருந்து சொல்கிறேன், அந்த பெரிய இனமாக ஒரு இனம் இருக்குமென்னு சொல்லி அது இப்போ எங்களுக்கு அடுத்த அந்த அந்த பெரிய இனம்னா இஸ்ராறு இஸ்லாமிய சகோதரர்கள், அது வந்து ஆபிரகாம். ஆனால் அவைகளும் ஈசா ஈசா தூதுவரண்டு ரே நபி ஆபிரகாம் இது எல்லாத்தையும் அவையும் மற்றது அண்மையில் கேட்டு நான் இப்ராஹிம் ஆபிரகாமை இப்ராஹிம்னு சொல்லினோம்.
தெரியாது. ஆனால் அப்போவே இதெல்லாம் வந்தது என்று சொல்லிக்கொண்டு நல்லது பிடிச்சதெல்லாம் எழுதினுங்கோ. கொஞ்சம் பேர் தானே எடுத்து சொல்கிறீங்கள். ஆனால் மிச்ச பேர் எனக்கு விருப்பம் இல்லை என்றால் அந்த விருப்பம் இல்லாதவர்களை போடாமலும் விடலாம். அது சும்மா எனக்கு ஒரு விருப்பம், இது இப்படி யாராக இருந்திருக்கலாம் என்று நாங்களும் அறியத்தானே வேணும். யாரும் நீங்கள் எதுக்கு சி உங்களுக்கு சிந்தனையை தூண்டும் என்று சொல்லிக்கொண்டு சூரியன் கருத்தான், அதனால் நான் கருப்பானேன். என் தலைமுடி என்னுடன் கோபித்தது, அதனால் அது கருப்பாயிற்று. இது இதெல்லாம் நான் கவிதை வரியில் சொல்லல, இதெல்லாம் பைபிளில் இருக்குது. அப்படி கவிதை ததும்ப இருக்குது எங்களோட எங்களோட பைபிள் என்று சொல்லிக்கொண்டு சென்றடு விரட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணந்திங்கு சேர்த்திடவே. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.